வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பாக பட்டாணி வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிடலாங்க. ஈவினிங் டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாணி வடை செய்யறதுக்குங்க 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கேங்க. காஞ்ச பட்டாணி இது ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். காஞ்ச பச்சை பட்டாணி 5-6 மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. குறைஞ்சது இந்த வடை சுடுறதுக்கு பட்டாணி பருப்பு வந்து 5 மணி நேரமாவது ஊற வச்சுருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ வடைக்கு பச்சை பட்டாணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய். மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாங்க கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஊற வச்ச பட்டாணி பருப்பில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சிட்டு திரும்ப வேணால் பட்டாணி பருப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பட்டை கிராம்பெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரும். எல்லாத்தையும் இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணுங்க. தேவைப்பட்டால் லேசாக தெளித்து விட்டுக்கலாங்க. மீதம் இருக்கிற பட்டாணி பருப்பையும் தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, சிறிதளவு பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்து வச்சுக்கலாங்க. எண்ணெய் காய வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வடை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு எல்லாமே உருட்டி வச்சாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சுன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு நம்ம சுடும்போது உள்ள மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ வடையை தட்டி போட்டுக்கலாங்க. லேசாக கொஞ்சம் கையில் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வடை தட்டி போட்ட உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கம் சமனாக திருப்பி விடும்போது நல்லா ஈவனாக வெந்து வந்துடுங்க. இப்போ நல்லா வெந்து சலசலப்புலாம் அடங்கிருச்சுங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வடை உங்களுக்கு பிச்சு காட்டுறேங்க. மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. வடை நல்லா மணமாக டேஸ்ட்டாக மசால் வடை மாதிரி நல்லா இருக்கும். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பாக பட்டாணி வடை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.